காலை வெயில் மெதுவா மண் வாசம் கலந்து கொண்டு தெருவில் விழும். அலாரம் இல்ல, கோழி குயிலின் சத்தமே எழுப்பும் அலாரம். அம்மா அடுப்புல ஊதும் தீ, அப்பா நாளிதழ மடக்கி வாசிக்கும் சத்தம். வீட்டு முன் தண்ணீர் தெளிச்ச கோலம்.
காலை வணக்கம்.
வாசலே சமூக வலைதளம். அங்கேதான் செய்திகள், சிரிப்புகள், சண்டைகளும். பள்ளிக்கு போக பை இல்ல, ஒரு ஸ்லேட்டு, சாக்கு துண்டு, அவ்வளவுதான். நண்பர்கள் சேர்ந்து நடந்து போகும் வழி, பாதை முழுக்க கதைகள், கனவுகள், சிரிப்புகள். மதியம் வீட்டுக்கு ஓடி வர்றோம். அம்மா பரிமாறும் சாப்பாடு. தொலைக்காட்சி இல்ல, ஆனா குடும்பம் ஒரே இடத்துல. சாப்பாடு முடிஞ்சதும் மண்ணில் புரண்டு விளையாட்டு. சாயங்காலம் என்றாலே கோலி, கிட்டிப்புள்ளு, பம்பரம், கபடி. வியர்வை, மண், சிரிப்பு, வெற்றி தோல்வி இரண்டுமே இனிப்பு. ரேடியோல ஒரு பாடல், அப்பா கூட மெதுவா தாளம் போடுவார். ஒரே தொலைக்காட்சி, ஒரே சேனல், அத பார்த்தே உலகமே பெருசு. ஒரு காட்டுல ஒரு குரங்கு இருந்துச்சு. அவிக்னா என்ன கதை சொல்ல?
முயல் கதை சொல்லுக.
இன்று எல்லாம் கையில் இருந்தாலும் அந்த காலம் போல மனம் நிறைந்த வாழ்க்கை இல்லை. மொபைல் இல்லை, இன்டர்நெட் இல்லை, ஆனா மனிதர்கள் ஒருவருக்கொருவர் அருகில் இருந்தார்கள்.